ஹலோ, ஹலோ, இங்கே பாருங்கள் sir. Welcome to the channel. Request, kindly like, share and subscribe. Support us. குளிர்காலம், இதுதாங்க caption, heading, title of this video clip. குளிர்காலம் நமக்கெல்லாம் ஒரு நல்ல கல்ச்சர், சம்ஸ்காரம், பண்பாடு கற்றுக் கொடுக்கறது இல்லையா? ஆர் நம்ம கற்றுக்குறோம் குளிர்காலம் வந்தால். என்னது அது? பொம்பளைங்க, விமன், அவங்க சேலை வந்து யூஸ் பண்ணி ஃபுல்லாக கவர் பண்ணிக்குவாங்க. அந்த முந்தானையும் வந்து ஃபுல்லாக ஷோல்டரில் இருந்து செஸ்ட்டு எல்லாம் ஃபுல்லாக இந்த குளிருக்கு போத்திக்குவாங்க. அப்புறம் புருஷங்க, ஆம்பளைங்க கை கட்டிக்கிட்டு ரொம்ப பண்பாக உட்காந்துருப்பாங்க குளிருக்கு. அந்த சாப்பிட்ற சாப்பாடு அதெல்லாம் சுடு சுடாக சாப்பாடு, கர்ரீஸு, எது சாப்பிட்ற பொருளாக இருந்தாலும் சுடு சுடாக சாப்பிடணும் அப்படின்னு விரும்பி சாப்பிடுவாங்க. சுடு சுடாக சாப்பிட்ணுன்னா சீக்கிரமாக சமைச்ச உடனே சாப்பிடுவாங்க சீக்கிரமாக. இந்த ராத்திரி டயத்தில் சீக்கிரமாக ஜமக்காலமோ இல்லை போர்வையோ எடுத்து போத்துக்கிட்டு, ஃபுல்லாக போத்துக்கிட்டு, ஹெட்டு டு கால் வரைக்கும், தலையிலேருந்து கால் வரைக்கும் போத்துக்கிட்டு அப்படியே சி ஷேப்பில் படுத்துக்குவாங்க. சீக்கிரமாக தூங்கிடுவாங்க லேட் நைட் எல்லாமே. இந்த ரோட்டில் எல்லாம் யாருமே நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா குளிருக்கு எல்லாம் வீட்டுக்குள்ளேயே போத்துக்கிட்டு படுத்துன்னு இருப்பாங்க இல்லையா, கட்டி பிடிச்சிக்கிட்டு. அதனால் ரோடெல்லாம் காலியாக இருக்கும். அந்த ரோட்டுக்கு ரெஸ்ட்டு, ஃபுல்லாக ரெஸ்ட்டு கிடைக்கும் இந்த குளிர் சீசனில். இந்த ஃபேனு, ஏசி இதெல்லாம் அதிகமாக உபயோகப்படுத்த மாட்டாங்க. உபயோகம் இருக்காது, உபயோகப்படுத்த மாட்டாங்க. அதனால எலக்ட்ரிசிட்டி சேவ் பண்ணுவாங்க, நேஷ்னல் சேவிங் எலக்ட்ரிசிட்டி. இது இந்த மாதிரி ஒரு ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறு, ஏழு பாயிண்ட்டு நம்ம கற்றுக்கிட்டோம். இது என்ன கற்றுக்கிட்டோம்? இந்த குளிர்காலம் நம்ம கற்றுக் கொடுக்கறத எல்லாம் நம்ம கற்றுக்கிட்டோம். அதனால் குளிர்காலம் வந்தாலே எல்லாருக்கும் அது ஒரு சம்ஸ்காரம், ஒரு கல்ச்சர், ஒரு பண்பாடு. அதை கற்றுக் கொடுக்கறத நம்மளும் கற்றுக்குறோம் இல்லையா? ஸோ குளிர்காலம் நல்லது. Thank you friends. Take care of your health and families. Kindly like, share and subscribe.